அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 5-11-2025. மேஷம், புதிய பணிகளை உற்சாகத்துடன் தொடங்குவீர்கள். உதவிகள் கிடைத்து வெற்றி. ரிஷபம், குடும்ப ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதி நிலைமை சீராகும். மிதுனம், கூட்டாளிகள் குழப்பம் நீங்கி சுமூக நிலை. பயணங்களால் ஆதாயம். கடகம், திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை பலன். சிம்மம், உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். நிலுவையில் இருந்த காரியங்கள் முடியும். கன்னி, ஒப்பந்தங்களில் ஆலோசனையுடன் செயல்படவும். அமைதி காக்கவும். துலாம், முக்கிய முடிவுகளில் நிதானம் தேவை. பெரியோர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். விருச்சிகம், பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அனுகூலம். தனுசு, தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு. நண்பர்கள் ஆதரவு உண்டு. மகரம், உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை காட்டுவது அவசியம். கும்பம், சமூகத்தில் மதிப்பு உயரும். புதிய அறிமுகம். எதிர்பாராத தன லாபம். மீனம், உறவினர்கள் மனக்கசப்புகள் நீங்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.